முதல்வர் மு க Stalin உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொழுது லேசாக தலை சுற்றல் ஏற்பட்டதால் கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் முதல்வர் மு க Stalin அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு ஒரு சில பரிசோதனைகளுக்காக தேனாம்பேட்டையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு மீண்டும் கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஒரு நாள் முழுவதும் உணவு எடுத்துக் கொள்ளவில்லை என்றும் அதையடுத்து நாற்பது நிமிடம் நடைபயிற்சி மேற்கொண்டதால் ஏற்பட்ட தலை சுற்றல் தான் எனவும் விளக்கம் அளித்திருந்தனர். தொடர்ந்து அவர் மூன்று நாட்கள் முழுமையாக ஓய்வு எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இதையடுத்து துணை முதல்வர் உதயநிதி Stalin, alagiri, Duraimurugan ஆகியோர் நேரில் சென்று நலம் விசாரித்து வருகின்றனர். முதல்வர் இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் நலம் பெற்று வீடு திரும்புவார் என சொல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினத்திலும் மருத்துவமனையில் இருந்தபடியே மக்கள் பணிகளை பார்த்து வந்தார். காணொலி வாயிலாக உங்களுடன் Stalin திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்தும் மக்களின் கோரிக்கைகள் குறித்தும் கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த நிலையில்தான் முதல்வருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டிருப்பதாகவும் இதயத்தில் எந்த அடைப்பும் இல்லை, அவர் விரைவில் வீடு திரும்புவார் என துரைமுருகன் கூறியிருக்கிறார்.